தேர்தலுக்கு முன்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் என்று சொன்னவர், குறிப்பாக தாய்மார்களை ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக நிறைவேற்ற முடியாத இந்த வாக்குறுதியை தந்து தமிழகத்தில் இருக்கின்ற தாய்மார்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னாலே பல்வேறு தகுதிகளை நிர்ணயம் செய்கிறார். மாடி வீடு இருந்தால் உரிமை தொகை இல்லை. அரசு பணியிலே அந்த குடும்பத்திலே யாராவது வேலை செய்தால் அவர்களுக்கு உரிமை தொகை இல்லை. ஆண்டு வருமானம் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலாக இருந்தால் அவர்களுக்கு உரிமை தொகை இல்லை. நிலம் வைத்திருந்தால் அவர்களுக்கு உரிமை தொகை இல்லை. நான்கு சக்கர வாகனங்கள், இரண்டு சக்கர வாகனங்கள் வைத்திருந்தால் அவர்களுக்கு உரிமை தொகை இல்லை என்று அறுபத்தி ஏழு நிபந்தனைகளை விதித்து இன்றைக்கு எண்பது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே அந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழக அரசுடைய கஜானா காலியாகி கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலேயும் இந்த திட்டத்தை நிறுத்தக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே மத்திய அரசு மாநில அரசின் மீது கஜானாவை காலி செய்து திவா திவாலாக்கிவிட்ட இந்த அரசை எந்த நேரத்திலேயும் டிஸ்மிஸ் செய்வதற்கான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது.